ஆடும் C K M Puthupettai வாரியெல்லாம் வரலையா?
எவி வந்திருக்கான் பாரு. எவி நிக்சன்.
வாரியெல்லாம் வரலையா? வாரியெல்லாம் வரலையா? C K M Puthupettai
ஆ
நாளைக்கு
ஏய் குற்றாலம் பத்தி எப்படி இருந்தா
C K M Puthupettai என்னாச்சு? வாரலாம் வரலையா?
கூட நினைச்ச நீ குற்றாலம் போயிட்டான்ல கூடல
மாவடியில இருந்து ஓடி வரக்கூடாது. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. உள்ள வந்துட்டாங்க உங்களுக்கு ஆப்போசிட் பிளேயர்ஸ். C K M Puthupettai மிகவும் நேர்த்தியான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடிய அணியினர். இதோ Puthupettai number seventy seven your sports shop.
கரெக்டாக இருக்கும்.
எந்த டிஷர்ட் ஷூஸ் எதுனாலும் அவைலபிள், அவர்கிட்ட கேட்டுக்கலாம். நமது
இவர் இந்த டிஷர்ட் போட அவர்தான்
C K M Puthupettai jersey number seven nine
Nixon
இரண்டு வெற்றி புள்ளிகள். இது அற்புதமான விளையாட்டு. உங்களுக்காக யூடியூபில் நேரலை காண்பதற்காக தமிழ் கபாடி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்துக் கொள்ளவும். உங்களுக்காக வீட்டிலிருந்தே பார்ப்பதற்காக ஒரு எளிய ஆப்ஷன். இதோ நேர்த்தியான புடி, ஜெர்சி நம்பர் பதினஞ்சு.
உன் ஃபோன் சார்ஜ் என் ஃபோன் போட்டு விடு.
சீஃப் கெஸ்ட் செல்வி. இது இதுவரை அவர் காபி போட்டு கொண்டிருந்தார். உமது வருகைக்கு ஊரே காத்திருந்தது. இப்போ நீங்கள் வந்திருக்கிறீர்கள், ஊரே காணவில்லை. Jersey number seven. Third raid. Oh, time off. அம்பேரின் முடிவே இறுதியானது மற்றும் உறுதியானது. இளநீ தண்ணி கேன் வசதியினை அமைத்துக் கொடுப்பவர் விழா கமிட்டியார். ஜெர்சி நம்பர் நயன் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதோ புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா? நீயா நானா போத்திட்ட போனஸ் bonus C K M one point. Nallamaram. Jersey number ten ஒரு இளம் ஆட்ட நாயகனாக திகழ்கிறார்.
எனது அணியினை தொடுவதற்கு முன் என்னதான் தொடுவது என்று ஜெர்சி நம்பர் டென் நல்ல மரத்தை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார். ஜெர்சி நம்பர் டென் அவரது விளையாட்டினை பார்த்து அசு உன்னோட அண்ணன். இரண்டு அணியினரும் நான்கு நான்கு என்ற விகிதத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்தபடியாக மாவடி பரப்பாடி இப்பமே வாம போட்டு கிரவுண்டுக்கிட்ட வந்துருங்க. மாவடி பரப்பாடி, மேலச்சடைமான்குளம் தேவநாயக பேரி, புதுவை பத்த மேல பத்த. பார்த்து பார்த்து பிளேயரை கையில வைங்க.
மேலே ரொட்டேஷன்.
Third raid jersey number five செய் அல்லது செத்து மடி என்ற வசனத்தில் இதோ ஒரு அற்புதமான கேட்ச் என்று சொல்லலாம். சைட் சேஞ்ச் ஈக்குவல் ஐந்து ஐந்து. சிகேஎம் ஐந்து, அதுவும் ஐந்து, நல்ல மரம் ஐந்து. மாவடி பரப்பாடி உடனடியாக கிரவுண்டுக்குள்ள வரலாம். மேட்ச் இப்போ முடிஞ்சிடும். Jersey number seven, jersey number ten அவரது அஃபென்ஸுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இதோ ஒரு நேர்த்தியான புடி என்றே சொல்லலாம். இரும்பு புடி. Seventy seven seventy seven triple seven.
இந்த மேட்சினை அமைத்து நல்ல முறையில் நடத்தி கொண்டிருக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமது இந்தியாவுக்காக விடுதலை வாங்கி தந்த தலைவர்கள் மகாத்மா காந்தி, நேதாஜி ஆகியோர் இதர சலுகைகள் அவர்களை தலைமையில் முன்னிட்டு மாபெரும் மின்னாளி கபாடி போட்டி. மாவடி பரப்பாடி இரண்டு அணிகளும் கிரவுண்ட் பக்கத்துல வந்துடலாம். அடுக்கு அடுத்தபடியாக
கிரீம்
இரும்பு புடி நம்பர் டென் கார்னர் சேஞ்ச்.
வீட்டை பற்றி நிறைய கிட்ட நினைக்கிறேன்.
இது மாற்றம் எதுவும் நிகழ்த்துவாரா?
எல்லாம் கொண்டு போயிட்டான்.
போனஸ் ஒரு வெகுமதி புள்ளி. அடுத்து நல்ல மரம் ஆறு, புதுப்பேட்டை ஏழு, இதோட சேர்த்து எட்டு. இந்த கபாடி போட்டியினை கண்டுகளிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மேலும் வருடம் இதோடு மேலும் சிறப் சிறப்பாக மேட்சினை நடத்தி கொடுப்போம் என்று வாக்குறுதிகளை கொடுக்கின்றோம். பரத் டீ கொண்டு வாங்க.
கடை கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
புதுக்கோட்டை எட்டு, நல்ல மரம் ஆறு,
அப்புறம் தொலைஞ்சு தொலைஞ்சு போயிடும்.
எட்டு ஆறு. நீயா நானா? இதோ மின்னல் வேக ஆட்டக்காரன், இதோ கேட்ச்.
Time out. நல்ல மரம் கடைசி மூன்று நிமிட ஆட்டங்களம்.
இரண்டரை.
C K M Puthupettai. இதற்கு அடுத்தபடியாக மாவாடி வெர்சஸ் பரப்பாடி. மாவாடி
நீ கேட்ட டீம்.
மாவாடி என்ன மாவாடி? தெற்கு மாவடி, வடக்கு மாவடி, மேல மாவடி, எல்லா மாவடியும், கொய்யா மாவடி, எந்த மாவடியாவது வாங்கப்பா. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். C K M எட்டு, நல்ல மரம் ஏழு. Time out. வெற்றி கோப்பையினை தட்டி செல்லும் அணியினரிடமிருந்து அனுமதி பெற்று கோப்பைகளை தட்டி கொண்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சைடில் கப்பு தரமாட்டாது. Third raid, jersey number three Roshan mixer மின்னல் வேக ஆட்டக்காரர். மேலும் நேர்த்தியான முறையில் ஆடிக்கொண்டிருப்பவர். எட்டு ஏழு. C K M ஒன்பது ஏழு, ஒன்பது ஏழு, ஒன்பது ஏழு. லாஸ்ட் ஒரு நிமிஷம். நல்ல மரத்தின் டிஃபென்ஸ். கடைசி ஒரு நிமிடம். அம்பையரிடம் வாக்குவாதம் வேண்டாம். Third raid. இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு முத்தான வெற்றி புள்ளிகள். C K M Puthupettai பதினோரு வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடக்கூடிய நல்ல மரம் ஏழு.
சற்று தடுமாற்றம். வேகமாக கழித்து இதோ பிளேயரை கையில வைக்கலாம்.